கண்ணுக்கு ஒரு யோகா நாம் டெய்லி செய்கிறது தான். ஆனால் அதில் சரியாக செய்யணும். அதுதான் இந்த யோகா. உடலை வருத்தணும், வளைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கண் இமைகள் இரண்டையும் இரண்டு விரல்களால் திறந்து வச்சுக்கிட்டு சுத்தமான நீரை எடுத்து ஒரு கையால் அந்த நல்லா திறக்கப்பட்ட கண்ணில் அடிக்கிறோம். ஒரு இரண்டு மூணு முறை செய்கிறோம். அடுத்து அடுத்த கண்ணில் இதே மாதிரி இரண்டு விரலால் திறந்து வச்சுக்கிட்டு ஒரு இரண்டு மூணு முறை சுத்தமான தண்ணியை வச்சு வேகமாக அந்த இடத்துல அடிக்கிறோம். இப்போ விழிகள் வந்து சுத்தம் செய்யப்படுது. நாம் இன்ற அன்றாடம் சுற்றுச்சூழலில் எவ்வளோ மாசு நம்ம கண்ணில் கொஞ்சம் கொஞ்சமாக அது போகத்தான் செய்யுது. அதை தினம் தினம் சிறிது சிறிதாக நம்ம இந்த யோகா செஞ்சு சரி பண்ணுறோம். வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் அழுதுருங்க. கண்ணீர் வர்ற அளவு அழுகுங்க. கண்ணீர் வெளியில் வர்றப்பயே உள்ளே இருக்கிற தூசு எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துடும். உடலை வருத்தி அழுகணும்னு அவசியம் இல்லை. நாடகம், படம் இந்த மாதிரி பார்க்குறப்போ உங்களோட உணர்வுகளை கட்டுப்படுத்தாமல் உங்கள் மனசில் உள்ளபடி அழுகுங்க. அழுதாலே உங்கள் கண்ணும் தன்னால் சுத்தமாயிரும்.